ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்துட்டு ரம்யாவோட அம்மா கிட்ட பேசுகிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு இதெல்லாம் தப்புமா, ஏற்கனவே வந்துட்டு சின்னத்தானுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் ஏற்பாடு இது பண்ண அவங்க வந்து காதலிச்சாங்க, ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இப்போ அதே வீட்டுக்கு இவங்க வந்துட்டு மருமகளாக வந்தால் அது நல்லா இருக்குமா சொல்லுங்க, தேவையில்லாத அது பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. உனக்கு என்னடி பிரச்சனைன்ற மாதிரி ரம்யாவும் அதுக்கப்புறம் அன்னத்தோட அத்தையும் வந்துட்டு வராங்க. வந்தவங்க வந்துட்டு கோவமாக வந்துட்டு உனக்கு பொறாமடி, என் பையனுக்கு எங்கேருந்து நல்லபடியாக கல்யாணம் ஆகி நல்லா வாழ்ந்துடுவானோன்னு சொல்லிட்டு இது பண்ணி அதை கெடுக்கிறதுக்காக இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே தலையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளி விட்டுடுறாங்க. அப்படியே அழுதுகிட்டே அண்ணன் வந்துட்டு எந்திரிச்சிடுறாங்க. ரம்யா வந்துட்டு இந்த கல்யாணத்தை யாராலையும் நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது சரி, எப்போ பாரு இவங்க இந்த மாதிரி பண்ணுறதும் அண்ணன் அழுதுகிட்டு வந்து நிற்கிறதும் வழக்கமான கதை தானடான்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.